ரைட், ஸோ இந்த வீடியோ நான் எதுக்கு எடுக்கிறோம்னா 2027 batch. So 2027 பேட்சின் classes நாங்கள் நேரடி கிளாஸஸ் தொடங்குகிறோம் April 2. So April 2 வந்து 8:30க்கு நாங்கள் புது கிளாஸஸ் ஆரம்பிக்கிறோம். ஸோ எங்கள் டியூஷனில் Citadel Institute Wellawatte நாங்கள் நாலு பாடமும் இங்கே நடக்குது. ஸோ நான் physics Thapesan sir, so Umashankar sir chemistry, Selvanesan sir biology படிப்பிக்கிறார், experience ஒரு ஆள். சுகந்தன் சார் டிஎஸ்ல படிப்பிக்கிறார், அவர் வந்து ஸோ Combined Maths எடுக்கிறார். ஸோ நாங்கள் நாலு பாடமும் இங்கே சுமூத்தாக நடந்து கொண்டிருக்குது. ஸோ நீங்கள் சேர விரும்புகிறார்கள், ஸோ இந்த கிளாஸுக்கு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஸோ இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் தான் நடக்கும் புதன்கிழமை. எல்லா பாட டீச்சர்ஸ் மாதிரியும் நீங்கள் ஒரு அறிமுகப்படுத்தி, ஸோ அந்த கிளாஸில் நீங்கள் என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம். ஓகே தானே சார்? ஸோ அந்த ஒரு இன்ட்ரடக்ஷனாகவே அந்த கிளாஸில் சேர்த்து இப்போ வந்து நாங்கள் அந்த கிளாஸில் வச்சு நாங்கள்
அதுக்கு அடுத்த கிழமையிலிருந்து பழமையான டைம் டேபிள் படி நடக்கும்.
வழிமுறை டைம் படி கிளாஸஸ் சொல்லுவோம் நாங்கள். சரி தானே?
இந்த இங்கிலீஷ் மீடியத்துக்குரிய தமிழ் மீடியத்துக்குரிய ரெண்டு ஓரியன்டேஷன் கிளாஸும் ஒரே நாளில் நடக்கும்.
தமிழ் ரெண்டு கிளாஸஸுமே ஒரேடியா ஒரே நேரத்திலேயே தொடங்குவோம். ஏன்னா ஸோ இன்ட்ரடக்ஷன் இன்றைக்குள்ளே நாங்கள் ஸோ எப்படி கிளாஸஸ் செய்ய போகிறோம், என்னென்ன டைம்கள் போட போகிறோம், ஸோ அதுக்கெல்லாம் முதல்ல இன்ட்ரடக்ஷனை கேட்க போகிறோம்.
அதை பற்றி தான் முதல் கதைக்க போகிற முடிய. நீங்கள் English medium students, Tamil medium students எல்லாருமே இந்த ஒரே நேரத்துக்கு வாங்குவோம், பிரச்சனை இல்லை.
ஒரே நேரத்தில் நாங்கள் காய்ச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. பிறகு உடனே நாங்கள் அடுத்தடுத்த கிளாஸஸை உடனே ஷெட்யூல் பண்ண வேண்டியிருக்கும்.
ஓ
ஏனெண்டா ஸோ இவைக்கும் அந்த காலம் சரியான இறுக்கமான காலமாக தான் வரும். அப்போ நாங்கள் குயிக்காக கிளாஸஸை செய்து கொண்டு போக வேண்டியிருக்கும்.
ஓ ஆகஸ்ட் 6.
ஸோ எல்லாரும் ஆரம்பத்திலேயே படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லாருமே ஆரம்பத்திலேயே படிக்கணும்.
ஓ குறிப்பாக வந்து இப்போ வெளி மாவட்ட பாடசாலைகளில் இருந்து கொழும்பில் வந்து புதுசாக இணைந்து நீங்கள் கற்க விருப்பமாக இருக்கிற ஏற்கனவே முடிவெடுத்திருக்கிற மாணவர்கள் தயவு செய்து பாடசாலை தொடங்கின பிறகு இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் டியூஷனில் நிறைய பகுதிகள் போயிடும். அதுக்கு பிறகு உங்களுக்கு ஸ்டார்ட்ல இருந்து யாரும் கிளாஸ் தொடங்கி படிப்பிப்பினம்ன்றதெல்லாம் சரியான கேள்விக்குரியான விஷயம். அதுக்குரிய டைம் பொருந்தாது.
இது போன முறை நீங்கள் 26 பட்சில் பார்த்தீங்கன்னா இதே சிக்கல்.
ஓ ஓ
நாங்கள் செகண்ட் பட்ஜெட்னு ஒன்று தொடங்கவே இல்லை.
ஓ
ஆனால் அவங்க பின்னுக்கு வந்து சரியாக கஷ்டப்படுறாங்க, மூணு செக்ஷன் படிக்கலைன்னு சொல்லி
இப்போ நிறைய பிள்ளைகள் 27 பேட்சோட இணைஞ்சு அந்த முன் யூனிட் எல்லாம் படிக்கிற நிலைமையில இருக்கிறோம். இப்போ 26 பேட்ச் பிள்ளைகள் ஏன்னு சொன்னால் அந்த பாடங்கள் விடுபட்டு போச்சு.
இருக்கிறது. ஏனெண்டா விடுபட்டு போச்சு.
அப்போ நீங்கள் கொழும்புல வந்து தான் படிக்க போறீங்களன்ற ஒரு முடிவு இருந்தால் தயவு அதான் கொழும்புல வந்து ஸ்கூலுக்கு சேர்ந்து இங்கே தான் படிக்க போறீங்களன்ற ஒரு முடிவு இருக்குமென்று சொன்னால் ரிசல்ட்டை பார்க்காதீங்கோ, ஸ்கூலில் இதுன்றது இப்போ பார்க்காதீங்கோ, அதெல்லாம் பிறகு உங்களுக்கு கிடைக்கிறத கேட்ட மாதிரி நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம்.
ஸ்கூல்கள் சேர போகிறாங்க கொழும்புல வந்து.
ஆனால் டியூஷன் என்று ஃபாலோ பண்ணிக்க முதல் முதல் டியூஷனுக்கு இங்கே வந்து இணைஞ்சு கொள்வது பொருத்தமாக இருக்கும்.
அதான் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்படி ரிசல்ட்ஸ் எடுக்க போறீங்களா.
ஓ
லெவலில் நீங்கள் ஒன்று உங்களோட விருப்பம். ஸோ நீங்கள் என்ன பாடம் செலக்ட் பண்ண போகிறேன்னு விருப்பம் உண்டு.
ம். ஓ ஓ ரிசல்ட்.
அடுத்த ரிசல்ட்ஸ் வந்து ஸோ ரிசல்ட் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் எடுத்துருவீங்களான்னு நம்பிக்கை இருக்கிறார்கள் எல்லாரும். ஸோ உடனே கிளாஸஸ் தொடங்குவோம், ரிசல்ட்ஸ் வந்தோடனே பார்த்து தொடங்குறோம், அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. நீங்கள் அதை எந்த பாடத்துக்கு போகிறாங்களா இருந்தாலுமே ஸோ உடனே அந்த பாடத்தை
குறிப்பாக சயின்ஸ் மேத்ஸ் ஃபீல்டில் விட்டுற பிள்ளையே ரிசல்ட் வந்தால் பிறகு பார்த்து தொடங்குவோம்ண்டு லீட் பண்ணுறது.
அது காலம் போக
அது பிள்ளைகள் நீங்கள் ரிசல்ட் வந்தால் பிறகு வந்து இணைஞ்சிங்கன்னு சொன்னால் அந்த விட்ட பாடங்கள் எல்லாம் ரீகவர் பண்ணுறது சரியான கஷ்டமாக இருக்கும். அது சரியாக கஷ்டப்படுவீங்க.
பின் அதை என்னன்னு சொன்னால் ஆரம்பத்தை நாங்கள் தொடர்ந்து படிச்சிட்டோம்டா சார், அது வந்து ஒரு ஒரு தன்னம்பிக்கையோடு வரும்.
ஓ
இது பின்னுக்கு வந்து நீங்கள் படிக்காமல் விட்டுட்டு படிக்கக்குள்ள உங்களுக்கே உங்களோட மனசுக்குள்ள ஐயோ நான் முன்னா படிக்கலை முன்னா படிக்கலைன்ற ஒரு ஃபீலிங்லேயே நீங்கள் அதுகளை விட்டு கொண்டு போயிடுவீங்க.
தன்னம்பிக்கை கொண்டு வரும்.
அதனால் ஸோ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காக இருந்தாலும் சரி யாருக்கா இருந்தாலும் இதை பார்க்குறார்கள் சொல்லிக்கொள்ளுங்க. பேரண்ட்ஸ் பார்த்தா ஸோ நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்க என்ன ஆரம்பத்தில் இருந்து படிக்க விரும்புகிறாங்களோ ஆரம்பத்தில் இருந்து ஓ அதுதானோ
அது எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் இந்த வீடியோ பெரிய யோசனமாக இருக்கும். சில இப்போ கொழும்பு இல்லை, நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் ஏ லெவலுக்கு வந்து ஓ லெவல் ரிசல்ட் எப்போ வரப்போகுது அதை பார்க்காமல் உடனடியாக எந்த மாவட்டத்திலையும் எங்கேயும் இருக்கிற பிள்ளைகள் பொதுவாக அந்தந்த டியூஷன்கள் அந்தந்த மாவட்டத்தில் இணைந்து கொள்ளும்.
இணைஞ்சு கொள்ளும் அந்த படிக்கிறார்கள் அந்த உடனேயே ஸ்டார்ட் பண்ணும்.
பொதுவான பிரச்சனை அது எல்லாருக்கும் மட்டும்.
அதான். ஸோ நாங்கள் ஜூம்லேயும் கிளாஸ் தொடங்குவோம்.
ஓ
ஜூம் கிளாஸை நாங்கள் இன்னொரு வீடியோவில் நாங்கள் ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுறது நாங்கள் அதுவும் ஏப்ரல் இதுலேயே ஸ்டார்ட் ஆகிடும் ஸ்டார்ட்டு.
என்ன மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணுறதை மட்டும் பற்றி ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் சொல்லுவோம்.
நாங்கள் இன்னொரு வீடியோவில் இது மெயினாக நாங்கள் இது போட்டது என்னதுக்காகனா நேரடி கிளாஸஸ் வெள்ளவத்த ஃபர்ஸ்ட் ஏப்ரல்ல எங்களோட கிளாஸஸ் இருக்குது.
ஃபர்ஸ்ட் எஃப்எல்ஏ ஓ அட்ரஸ் வந்து நம்பர் 13A, நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
நம்பர் 13
Number 13A first Chapel lane, Wellawatte.
Wellawatte
Wellawatte no limit இருக்குது, பெரிய நோ லிமிட்.
அதுக்கு முன்னால இருக்கு.
அதுக்கு கிட்ட முன்னால் உள்ள ஒரு சர்ச்சுக்கு பக்கத்தால் போகிற லேன். சரிதானே?
ரைட். ஸோ நீங்கள் நாலு பாடமும் இங்கே இருக்கின்றபடியாக உங்களுக்கு எல்லாத்தையுமே இங்கேயே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சார் மாதிரி இது அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ இருந்து பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கொள்ளலாம்.
பிறகு டிசைட் பண்ணலாம்.
சரிதானே? ரைட். ஸோ இதுதான் நான் சொல்லணும்னு நினைச்சது. ஸோ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களோட பார்த்துட்டு அவங்களுக்கும் உங்களோட எவ்வளோ எவ்வளோ எடுத்த ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. ஸோ நாங்கள் கிளாஸில் சந்திப்போம். ஓகே. ரைட்.